Praise the Lord. Thenkoodu என்ற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவையின் சிறப்பு என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். பரமன் இயேசு தூக்கிய சிலுவை, பாவ சிந்தையை மாற்றும் சிலுவை, தூயன் எனக்காய் துடித்த சிலுவை, இயேசு எனக்காய் கண்ணீர் வடித்த சிலுவை, கல்லான இதயத்தை உடைக்கும் சிலுவை, பரிகாரி எனக்காய் ரத்தம் வடிக்கும் சிலுவை, என் இயேசு தோளில் தூக்கிய சிலுவை, சாத்தானின் வல்லமையை தாக்கிய சிலுவை, எனக்காய் அவர் கால்கரம் அடித்த சிலுவை, எனக்காய் இயேசு எல்லாம் முடித்த சிலுவை. நம் செயலால் அவருக்கு பாரமானோம், ஏதேன் தோட்ட மரத்தால் தூரமானோம். கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வையால் நம்மை இணைத்துக் கொண்டார். சிலுவை மரத்தில் நமக்காக பலியாகி நம்மை அணைத்துக் கொண்டார். இது இயேசு நம் மீது வைத்த பாசம். இதுதான் நாம் எங்கும் சொல்ல வேண்டிய சுவிசேஷம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கண்ட சிலுவையின் மேன்மையை, நாம் புரிந்து கொண்ட அந்த சிலுவையின் மேன்மையை எங்கும் செல்லுவோம், சுவிசேஷமாய் சொல்லுவோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.